நம்ம சேனலில் விளம்பரம் கொடுக்க விரும்புகிறவங்க திரையில் தெரிகிற மின்னஞ்சல் மெயில் ஐடியில் காண்டாக்ட் பண்ணுங்கள். மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மாவட்டத்தில் உள்ள வேலைவாய்ப்பு தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வந்துருக்கோம். அந்த வகையில் திருச்சி மாவட்டத்தில் பல்வேறு பதவிகளுக்கு வேலைக்கு எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் தேடிட்டு இருக்கிற வேலைவாய்ப்பு இந்த வீடியோவில் இருக்கிறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். மேலும் இது போல் வேலைவாய்ப்பு தகவலுக்கு நம்ம DailyVelaiVaipu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் பிஜி நாயுடு ஸ்வீட்ஸ். இந்த நிறுவனம் திருச்சியில் அமைஞ்சிருக்கு. பல்வேறு பதவிகளுக்காக வேலைக்கு எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பிரான்ச் மேனேஜருக்கு 25,000 வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. சூப்பர்வைசருக்கு 18,000 சம்பளம் கொடுக்குறாங்க. கேஷியர் மற்றும் கஸ்டமர் எக்ஸிக்யூட்டிவ்க்கு 15,000 ரூபா சம்பளம் கொடுக்குறாங்க. சேல்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு 13,000 ரூபா சம்பளம் கொடுக்குறாங்க. ஹவுஸ் கீப்பிங்க்கு 12,000, சிசிடிவி மானிட்டர் 15,000, ஏரியா மேனேஜர் 28,000 சம்பளம் கொடுக்குறாங்க. டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டருக்கு 15,000 சம்பளம் கொடுக்குறாங்க. குடோன் எக்ஸிக்யூட்டிவ் மற்றும் டிரைவருக்கு 18,000, பேக்கர்ஸ் 15,000 ரூபா சம்பளம் கொடுக்குறாங்க. உங்களுக்கு இஎஸ்ஐ, பிஎஃப் வசதி, வருடாந்திர போனஸ் மற்றும் சம்பள உயர்வு, இந்த சலுகைகளாக நிறுவனத்திலேருந்து கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க 9385413155 அல்லது 9385413167 அல்லது 9385413182 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற மின்னஞ்சலுக்கு உங்களோட பயோடேட்டாவை அனுப்பி வைக்க சொல்லியிருக்காங்க. அடுத்தது பரணி வெள்ளி மாளிகை திருச்சியில் அமைஞ்சிருக்கு. பல்வேறு பதவிகளுக்காக வேலைக்கு எடுக்கிறாங்க. Showroom manager, floor of supervisor, sales executive, billing, cashier, security, office helper மற்றும் ஹவுஸ் கீப்பிங்காக வேலைக்கு எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க 8825694473 இந்த தொலைபேசி எண் அல்லது 9489615603 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது தக்ஸி இன்ஃப்ரா தூவாக்குடி திருச்சியில் அமைஞ்சிருக்கு. ஸ்டோர் கீப்பருக்கு 15,000த்துலேருந்து 25,000 வரைக்கும் உங்களுக்கான சம்பளம் கொடுக்குறாங்க. 3 வருடம் பர்ச்சேஸ் துறையில் அனுபவம் கேட்டிருக்காங்க. கார் டிரைவிங் கட்டாயமாக தெரிஞ்சிருந்தால் உங்களுக்கு முன்னுரிமை கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேன் பவர் அரேஞ்சிங் சூப்பர்வைசருக்கு 20,000த்துலேருந்து 70,000 வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க 8925851330 அல்லது 8925851520 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது தோஸ்த் வேன் ஓட்டுவதற்கு பேட்ச் உள்ள டிரைவர்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கான சம்பளமாக 15,000 ப்ளஸ் 8,000 இதர படிகள்னு சொல்லியிருக்காங்க. கார் டிரைவர்களுக்கு எவ்வளோ சம்பளம் கொடுக்குறாங்கன்னா 14,000 ப்ளஸ் 3,000 இதர படிகள்னு சொல்லியிருக்காங்க. நிறுவனத்தோட பேர் ஹோட்டல் பத்மாவதி. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க 8870769222 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
அடுத்தது திருச்சி, புதுக்கோட்டை ஆகிய பகுதிகளில் தேசிய வங்கிகளின் கடன் வசூல் செய்ய கலெக்ஷன் எக்ஸிக்யூட்டிவ் வேலைக்கு தேவைன்னு கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக 12ஆம் வகுப்பு டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க 9600579475 அல்லது 9092066775 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது திருச்சி சாத்தனூர் KK நகர் பகுதியில் பணிபுரிய பல்வேறு வேலைக்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. செக்யூரிட்டிகள் 45லேருந்து 55 வயதுக்குள்ளே இருக்கணும். 12,000 சம்பளம், 12 மணி நேரம் சொல்லி வேலை நேரம்னு சொல்லியிருக்காங்க. பாத்ரூம் கிளீனிங்க்கு ஆண் ஒரு நபர், பெண்கள் ஒருத்தர் கேட்டிருக்காங்க. 45லேருந்து 55 வயதுக்குள்ளே இருக்கணும். உங்களோட தகுதிக்கேற்ப நல்ல சம்பளம் கொடுக்குறாங்க. வேலை நேரம் 8:30 மணிலேருந்து 5 மணி வரைக்கும் சொல்லியிருக்காங்க. நிறுவனத்தோட பேர் பாராமவுண்ட் செக்யூரிட்டி ஃபோர்ஸ், திருச்சியில் அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க 9655600092 அல்லது 9655600095 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது டைல்ஸ் பெட்டி ஏற்றி இறக்க லோட்மேன் வேலைக்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. 12,000 மாத சம்பளம், ஞாயிற்றுக்கிழமை விடுமுறைன்னு சொல்லியிருக்காங்க. நிறுவனத்தோட பேர் நவியலு மார்பிள்ஸ், திருச்சியில் அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க 9952644125 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது வைபா skin hair and laser clinic திருச்சியில் அமைஞ்சிருக்கு. ரிசப்ஷனிஸ்ட், அதாவது வரவேற்பாளர்கள் பெண்கள் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக எனி டிகிரி படிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மக்கள் தொடர்பு அலுவலர் ஆண்கள் கேட்டிருக்காங்க. ஏஎன்எம் மற்றும் நர்ஸ்கள் பெண்கள் கேட்டிருக்காங்க. உதவியாளர்கள் பெண்கள் கேட்டிருக்காங்க. மெடிக்கல் இன்சார்ஜ் பெண்கள் கேட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க 9787164377 அல்லது 9487491453 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது அக்ரம் பெயிண்ட்ஸ் பிரைவேட் லிமிடெட் இந்த நிறுவனத்திற்கு சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக எனி டிகிரி டிப்ளமோ முடிச்சவங்க ஆண்கள் கேட்டிருக்காங்க. KK நகர் திருச்சியில் அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க 9965666429 இந்த தொலைபேசி வாட்ஸ்அப் எண்ணுக்கு உங்களோட பயோடேட்டாவை அனுப்பி வைக்க சொல்லியிருக்காங்க. அடுத்தது ஒரு தனியார் நிறுவனத்திற்கு மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ் 3 பேர், சாஃப்ட்வேர் ட்ரைனர் 2 பேர் கேட்டிருக்காங்க. 25,000 வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க 9677772197 அல்லது 8903831590 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது டிரைவர்கள் தேவை. ஃபார்ச்சூனர் ஆட்டோமேட்டிக் கார் ஓட்ட தெரிந்த அனுபவம் உள்ள டிரைவர்கள் கேட்டிருக்காங்க. இடம் புத்தூர் நால் ரோட் திருச்சியில் அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க 9003760166 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
அடுத்தது திருச்சியில் ஒரு தனியார் ஹோட்டலுக்கு கல் மாஸ்டர், அரவை master, Chinese master, kitchen helper, parcel கட்டுபவர், cutting master, house keeping இந்த பதவிகளுக்கெல்லாம் வேலைக்கு எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்புக்கு 9600469566 அல்லது 6383936624 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது ஏலாம் சுவை. இந்த நிறுவனத்திற்கு Chinese cook, dosa master, kitchen helper, cashier மற்றும் வெயிட்டர் இந்த பதவிகளுக்கெல்லாம் வேலைக்கு எடுக்கிறாங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க 8807888057 அல்லது 9942433359 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது ஜி மீடியா, தில்லை நகர், திருச்சியில் அமைஞ்சிருக்கு. சிசிடிவி கேமரா சர்வீஸ் இன்ஜினியர் கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷர், எனி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. 10,000த்துலேருந்து 15,000 சம்பளம், இன்சென்டிவ் மற்றும் அலவன்ஸ் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. சீனியர் இன்ஜினியருக்கு குறைஞ்சபட்சம் 5 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. 20,000த்துலேருந்து 25,000 சம்பளம் கொடுக்குறாங்க. இன்சென்டிவ் அலவன்ஸும் கொடுக்குறாங்க. மார்க்கெட்டிங் ஸ்டாஃபுக்கு எனி டிகிரி முடிச்சவங்க 20,000த்துலேருந்து 25,000 வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க 7373734873 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது ஐஏஎஸ் ஹவுசிங் ப்ரொமோட்டர்ஸ். இந்த நிறுவனம் திருச்சியில் அமைஞ்சிருக்கு. அக்கௌண்டன்ட் ஆண்கள், பெண்கள் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக பிகாம் வித் டேலி நாலேஜோட கேட்டிருக்காங்க. முன் அனுபவம் உள்ளவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க 9585909856 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது ஸ்ரீ ஸ்வர்ணா பேலஸ். இந்த நிறுவனத்தில் பணிபுரிய ஃப்ரண்ட் ஆஃபீஸ் மேனேஜர் ஆண்கள் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக any UG degree, diploma with computer knowledge, ஃப்ரெஷரும் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். 8 மணி நேரம் வேலை நேரம் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க 9443327613 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஒரு தனியார் நிறுவனம். திருச்சி மற்றும் சென்னையில் இயங்கி வரும் பிரபல ஆட்டோமொபைல் நிறுவனத்திற்கு அக்கௌண்ட்ஸ், சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ், பிக்கர் மற்றும் பேக்கர் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக 12ஆம் வகுப்பு டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. நல்ல சம்பளம் மற்றும் ஊக்கத்தொகை கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்புக்கு 9789459591 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது வேல் இன்டீரியர்ஸ், கரூர் பைபாஸ் ரோட், திருச்சியில் அமைஞ்சிருக்கு. மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ் ஆண்கள், பெண்கள் 2 வருட அனுபவத்தோடு கேட்டிருக்காங்க. ரிசப்ஷனிஸ்ட் பெண்கள் கேட்டிருக்காங்க. அக்கௌண்ட்ஸ் மேனேஜர் பெண்கள், இன்டோர் சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் பெண்கள் 2 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்புக்கு 8220689109 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது கோல்டன் இன்ஜினியரிங் இண்டஸ்ட்ரி, டிவிஎஸ் டோல்கேட், திருச்சியில் அமைஞ்சிருக்கு.
சிஎன்சி லேத் மற்றும் சிஎன்சி விடிஎல் ஆப்ரேட்டர் மற்றும் செட்டர்கள் கேட்டிருக்காங்க. 2 முதல் 3 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்புக்கு 9487790770 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது, திருச்சியில் இயங்கி வரும் பிரபல பர்னிச்சர் ஷோரூமுக்கு சேல்ஸ்மேன் ஆண்கள், பெண்கள் கேட்டிருக்காங்க. நிறுவனத்தோட பேர் வெஸ்ட்வுட் ஃபர்னிச்சர் மார்ட். மேலும் இந்த வேலைவாய்ப்புக்கு 9344678305 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது, ஏஎஸ் பவர் சொல்யூஷன் ஆட்கள் கேட்டிருக்காங்க. ஓஹெச்டி ஆப்ரேட்டர், ஹெல்ப்பர் மற்றும் ஆஃபீஸ் பாய் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, எனி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க 9094184906 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது, ஒரு தனியார் நிறுவனத்திற்கு accountant, customer care with operation executive, any degree with system நாலேஜோட கேட்டிருக்காங்க. நல்ல சம்பளம் கொடுக்குறாங்க. நிறுவனத்தோட பேர் HL Travels and Tours Private Limited, திருச்சியில் அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க 9345110007 அல்லது 9344856677 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது, திருச்சியில் அமைந்திருக்கும் ஸ்ரீ பிஎல்ஏ ஏஜென்சி பெட்ரோல் பங்க். இந்த பெட்ரோல் பங்க்குக்கு பணிபுரிய ஆட்கள் கேட்டிருக்காங்க. பம்ப் ஆப்ரேட்டர் மற்றும் பம்ப் கேஷியர் ஆண்கள், பெண்கள் கேட்டிருக்காங்க. கிளர்க் கேட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க 9790329521 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இது எல்லாமே திருச்சி மாவட்டத்தில் தனியார் நிறுவனத்திலிருந்து கேட்டிருக்க வேலைவாய்ப்பு. அந்தந்த தனியார் நிறுவனத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்க. சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. மேலும் இது போல் வேலைவாய்ப்பு தகவலுக்கு நம்ம DailyVelaiVaipu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.